வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்
குழந்தைகளுக்கு அடிக்கடி மாதுளையை சாப்பிட கொடுப்பதால் கிடைக்கும் நன்மைகள். இன்றைய காலத்தில் குழந்தைகள் ஆரோக்கியமான உணவுகளான பழங்கள், காய்கறிகளை விரும்பி சாப்பிடுவதை விட ஜங்க் உணவுகளை தான் அதிகம் விரும்புகிறார்கள். இதனால் குழந்தைகளுக்கு வேண்டிய சத்துக்கள் கிடைக்காமல் பல குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படுகின்றன. ஆகவே குழந்தைகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த ஒவ்வொரு பெற்றோரும் ஆரோக்கியமான உணவு பழக்கத்தை கொண்டு வர வேண்டியது அவசியம். அதில் தினமும் ஏதேனும் ஒரு பழத்தை கட்டாயம் உட்கொள்ள வேண்டும் என்ற பழக்கத்தை கொண்டு வருவதன் மூலம் அவர்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம். அதில் தினமும் குழந்தைகள் சாப்பிட ஏற்ற ஒரு பழம் மாதுளை. இப்பழத்தை சாப்பிடுவதால் பல பிரச்சனைகளை தடுக்கலாம். இங்கு மாதுளையை தினமும் குழந்தைகளுக்கு கொடுப்பதால் கிடைக்கும் நன்மைகள் என்னென்னவென்று காணலாம். செரிமான பிரச்சனைகள். மாதுளை செரிமான பிரச்சனைகளை சரி செய்யும். எனவே உங்கள் குழந்தைக்கு ஏதேனும் செரிமான பிரச்சனை இருப்பின் இப்பழத்தை கொடுங்கள், விரைவில் குணமாகும். குடல் புழுக்கள். குழந்தைகளுக்கு வயிற்றில் புழுக்கள் அதிகம் இருக்கும். இப்படி வயிற்றில் புழுக்கள் அதிகம் இருந்தால் அவர்கள் உட்கொள்ளும் உணவுகளை புழுக்கள் உறிஞ்சிவிடும். ஆனால் மாதுளை ஜூஸை அடிக்கடி கொடுப்பதன் மூலம் குடல் புழுக்கள் அழிந்து வெளியேறலாம்.
TV.com.
காய்ச்சல் குணமாகும். மாதுளை ஜூஸ் காய்ச்சலை குணப்படுத்த உதவும். மேலும் இதில் உள்ள அத்தியாவசிய சத்துக்கள் குழந்தையின் வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியமானவை. குறிப்பாக இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் குழந்தைகளுக்கு காய்ச்சல், சளி போன்றவை வருவதை தடுக்கும். வாய் பிரச்சனை. மாதுளை குழந்தைகளின் பற்களில் உள்ள பிரச்சனைகளை போக்க உதவும். இதற்கு இதில் உள்ள ஆன்டிவைரல் மற்றும் ஆன்டிபாக்டீரியல் பொருள்தான் காரணம். கல்லீரல். மாதுளையை அடிக்கடி குழந்தைகளுக்கு கொடுப்பதனால் கல்லீரல் செயல்பாடு மேம்படும். மேலும் இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் கல்லீரலுக்கு நல்ல பாதுகாப்பை வழங்கும். நல்ல பாதுகாப்பு. மாதுளையில் பாக்டீரியா, நுண்ணுயிர்கள் மற்றும் அலர்ஜிகளை உண்டாக்கும் கிருமிகளை அழிக்கும் தன்மை உள்ளது. ஆகவே இதனை குழந்தைகளுக்கு கொடுப்பதன் மூலம் அவர்களது உடலானது நோய் கிருமிகளின் தாக்குதலில் இருந்து பாதுகாக்கப்படும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.